kovai Ramanathapuram சுங்கத்தைச் சேர்ந்தவர் அருண்குமார். இவரிடம் ஒரு கும்பல் ஆன்லைன் வர்த்தகத்தில் அதிக லாபம் தருவதாக கூறி ரூபாய் 39 லட்சம் பணத்தை அண்மையில் மோசடி செய்தது. இதுகுறித்து அருண்குமார் kovai மாநகர சைபர் குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்தார். இதையடுத்து இவ்வழக்கில் ஆந்திரத்தைச் சேர்ந்த ரவிச்சந்துரு, துடியலூரைச் சேர்ந்த தனசேகர் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடமிருந்து 31 காசோலைகள், 39 ATM அட்டைகள், 2 கைபேசிகள், 3 சிம் கார்டுகள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கடந்த மாதம் இருவரையும் குண்டர் தடுப்பு பிரிவில் சைபர் குற்றப்பிரிவு போலீசார் சிறையில் அடைத்தனர். குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டதை எதிர்த்து இருவரும் சென்னையில் உள்ள குண்டர் தடுப்பு சட்ட அறிவுரை குழுவில் முறையீடு செய்தனர். தொடர்ந்து அவர்களது மனு விசாரிக்கப்பட்டது. அப்போது kovai சைபர் குற்றப்பிரிவு போலீசார் ஆஜராகி குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டது தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்து விளக்கமளித்தனர். அதைத் தொடர்ந்து ரவிச்சந்துரு, தனசேகர் ஆகியோரின் குண்டாசை அறிவுரை குழுவினர் உறுதி செய்தனர். இந்த தகவலை kovai மாநகர சைபர் குற்றப்பிரிவு போலீசார் மார்ச் 14ஆம் தேதி தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.